வாங்க, இந்தியாவோட ஆன்லைன் உலகத்தையே மாத்த போற ஒரு முக்கியமான சட்டத்தை பத்தி பார்க்கலாம். பதினெட்டு. இந்த ஒரு நம்பர் இந்தியாவோட டிஜிட்டல் பிரைவசி விதிகளை மொத்தமா மாத்திடுச்சு. அப்போ இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு ஆப்புக்கும் இந்த நம்பரோட அர்த்தம் என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாரும் இனி ஆன்லைன்ல சட்டப்படி குழந்தைங்க தான்.
மத்த நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கு பாருங்க.
இதனால குழந்தைகளோட டிஜிட்டல் உரிமைகளை பாதுகாக்கிற விஷயத்துல இந்தியா உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியா இருக்கு.
சரி, அப்ப பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆன்லைன்ல என்னென்ன விஷயங்கள் இனி தடை செய்யப்பட்டிருக்கு?
அவங்களோட நடவடிக்கைகளை கண்காணிக்கிறது, ட்ராக் பண்றது, டார்கெட்டட் விளம்பரம் பண்றது, இது எல்லாமே இனி குற்றம். ஆனா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கு. ஆனா அத சரியா செய்யலனா விளைவு இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம். குழந்தைங்களோட டேட்டாவை பாதுகாக்க தவறினா இந்த அபராதம் நிச்சயம். இது கம்பெனிகளுக்கு மிகப்பெரிய ரிஸ்க். இந்த அபராதத்தை தவிர்க்க ஒரே வழி சரிபார்க்கக்கூடிய பெற்றோர் ஒப்புதல் வாங்குறது தான், அதாவது வெரிஃபையபிள் பேரண்டல் கன்சென்ட். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒப்புதலை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் கம்பெனியோடது, யூசரோடது இல்ல. அப்போ இப்போ உடனடியா நிறுவனங்களும் பெற்றோரும் என்ன செய்யணும்? ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. டிஜிட்டல் உலகத்துல பதினெட்டு வயசுங்கிறது ஒரு புது விதி. உங்க பிளாட்ஃபார்ம் இதுக்கு தயாரா இருக்கா? உங்க குழந்தை பாதுகாப்பா இருக்காங்களா?